ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதினா சாதம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு எடுத்து வச்சிருக்கேன். மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம், ஒரு சின்னதாக 2 தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா, இது கூட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு பூண்டு போட்டுக்கலாம். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறனால நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்த கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை மட்டும் போட்டுக்கலாம். பேஸ்ட் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி சுருண்டு வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டோம். கொதிச்சு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். தொக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம சாதம் போட்டு சாதம் எடுத்து ஆற வச்சிருக்கேன். நல்லா சூடான சாதத்தை ஆற வச்சிருக்கேன். இப்போ இதை போட்டு கலந்துக்கலாம். புதினா சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி புதினா சாதம் செய்யும்போது பசங்க எதையுமே எடுத்து வைக்காம அப்படியே சாப்பிடுவாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இதை வந்து ஸ்பூன்ல எடுத்து அப்படியே சாப்பிடுவாங்க. அதாவது எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அவங்களுக்கு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி எடுத்து எடுத்து ஒதுக்கி வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லாம அழகா ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடுவாங்க. இப்படி எல்லாம் அரைச்சு சேர்க்கும்போது இது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், பசங்களுக்கும் பிடிக்கும். காரம் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்தேன், கரெக்டாக இருக்கு. அது மாதிரி காரம் மட்டும் பார்த்து சேர்த்துட்டீங்கன்னா பசங்க சூப்பராக சாப்பிட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி புதினா சாதம் ட்ரை பண்ணி பாருங்க.